நான் இருக்கிறேன்.
மேல இருக்கிற
மேல் வீட்டுல நீ இருடா, மாசமான பணம் கொடுத்துடுறா எனக்கு.
இல்லைன்னா வீட்டை காலி பண்றாங்க.
மாசம் மாசம் எனக்கு பணம் கொடுத்துடுறா, மாசமான பணம் கொடுத்துடுறான்.
ஆமா, இல்லைன்னா வீட்டை காலி பண்றான்னு சொன்னா நேரா போன வெடி மருந்து வாங்கிட்டு வந்தா வீட்டுல வச்சு டமால்னு வச்சுட்டு வீடு காலி பண்ணிட்டான்.
நீ கொடுத்துட்டு போக வேண்டியதானே? ஆமா
அவன் தான் தெரிஞ்சாது, வேற என்ன பண்ண சொல்றான்? வீட்டை காலி பண்ணியா? அவன் சொன்ன வார்த்தை எப்படி இருக்குது?
ஏண்டா அவன் வீட்டை காலி பண்ண சொல்றது உண்மை.
அதனால தான் வீட்டையே காலி பண்ண.
எவனா கடவுளை வாங்கி போய் அதை செத்து வீடு கட்டி வச்சிருப்பான். நீ வெடி மருந்து வாங்கி வச்சு வீட்டை காலி பண்ண.
பூவரசி, இப்ப நான் சொல்லிட்டேமா, இந்த மேடையில இருந்து நீ காலியா பார்க்கலாம்.
என்ன யாரு எனக்கு வெடி மருந்து வச்சிருவோம், நாடியே காலியா ஏங்க பாத்துங்க.
என்ன வச்சிருப்பேன்?
என்ன பாட்டு?
குன்றத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போற வந்த அஞ்சல உன்னை கோயில கட்டி கும்பிட போற புஞ்சல
அஞ்சல
நெஞ்சில்றா பாவி.
நெஞ்சா ஒரே மிஸ்டேக் ஆயிடுச்சு.
இந்த பாட்டு நீ எங்க கேட்ட?
இல்ல செவிடால ரேடியோ ரேடியோ
என்னதா
ரேடியோ.
ரேடியோ
வந்த உடனே போட்டாங்க பாரு. அது
டேய்
கொட்டை ஏறிச்சு, கொட்டை ஏறிச்சு, கொட்டைங்க.
என்னது? டேய், யார் அவன்?
உத்தராட்ச கொட்டை போல ஏறி என்னங்க சொல்லுங்க.
வாங்க, எனக்கு முன்பே வரக்கூடியவன் கூப்பிடுவது குணமளிக்கக்கூடிய நீ, அழைக்கக்கூடிய யாரோட நீ.
ஆமாங்க, ஆ ஆமாங்க, வேலை அதிகமாகிடுச்சு, எல்லாம் பெரிய டென்ஷன் ஆகி போச்சு, எனக்கு கோபமாகி போச்சு.
ஏன்டா உனக்கு ஒரு நாள் கால தாமதம்? என்ன வேலை? என்னத்துக்கா? ஏன்டா
எங்கள் அப்பா அம்மா வீட்டை விட்டு தெத்திட்டாங்க, வீட்டுல இருக்கவேன்ட்டான்.
உன்னை தத்துறான், தப்பு கிடையாது.
ஆமாங்க, வீட்டை விட்டு
ஏன் தத்துறாங்க?
நீ என்ன பண்ண?
தெத்திட்டாங்க. வேலை கீழி போறது இல்லை, வீட்டில் புறம்போட சோறு துண்ணு இருந்தா பண்ண யார்கிட்ட சும்மா சோறு போடுவாங்க?
அப்ப சும்மா தோத்துறவங்களாம்.
இல்லைங்க, அதுக்கு இல்லை, எங்கன்னா போய் காலைல சம்பாதிக்கிறானா வீட்லயே உக்காந்து சாப்பிட்டுக்கிறேன்னு வீட்டை விட்டு தெத்திட்டாங்க.
ஆ ஆ
புறம்போக்கில் வந்துட்டு எனக்கு கட்சியில் புறம்போக்கில் வந்துட்டுங்க.
ஆ வந்துட்டேன்.
அது என் கூட படிச்ச பையன் என்ன பண்ணிக்கிறான், அவங்களுக்கு ரெண்டு அடுக்கு மாடி கட்டிட்டு போகுது
ஆ
ரெண்டு அடுக்கு மாடி
மாடி.
ஆ ஆ
கீழே அவங்க குடும்பங்கிறான் உங்களுக்கு, மேலே இருக்கிறாங்க, காலியாக இருக்குதுன்னாங்க.
காலியாக இருக்கா?
ஆ
அதனால அவன் என்ன பண்ணான், ஐயா தம்பி தம்பியா நீ வந்து என் வீட்டுக்கு மேலே வாடகைக்கு வந்துடுறா, நீ மாசம் மாசம் வாடகை போடுறான்னு கேட்டாங்க.
வந்துடுறா. மாசம் மாசம் வாடகை
மாசம் மாசம் வாடகை போடுறான்.
ஒரு உயிர் நண்பன்.
ஆமாங்க, ம்
டேய், உலகத்திலே எந்த உறவு வேண்டுமானாலும் விட்டு போகலாம், ஆனா நட்பு என்ற உறவு மட்டும் விட்டு போகவே கூடாது.
ஆமாங்க, ஆமா, பாசம் என் மேல பாசங்க.
விட்டு போச்சு நட்புக்கு அவ்வளவு
அவன் என்ன சொல்லிட்டான், நீ சம்பாதிக்கிற சம்பாதியோ, எனக்கு மாசம் மாசம் வாடகை கட்டிட்டு
இல்லையோ
நீதான் வேலைக்கு போறதுல எப்படி வாடகை கொடுப்ப சொல்லிட்டேன்.
நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உழைச்சி சம்பாதிக்கணும்னு என்ன வந்துச்சு எனக்கு.
அடேப்பா,
உழைச்சி சம்பாதிக்கணும், யாரு கஷ்டத்துலயும் நான் இருக்கக்கூடாது.
நல்ல பழக்கம்.
ஆமாங்க, வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டுங்க.
ம் ஆ
சரி, அதனால குடும்பத்தோட காலி பண்ணி நான் போயிட்டேன்.
போயிட்டேன்.
அவங்க மேலே இருக்கிற வீடு ஃப்ரெண்டுக்கிறாருல, கீழே அவங்க எங்கள் ஃப்ரெண்டுங்கிறாருங்க,
மேல் வீடு. ஆமா,
கீழே அவங்க இருக்கிறாங்க, மேல நீ இருக்கிற.
மேலே நாங்கள் இருக்கோம். மாசம் மாசம் வாடகை கட்டுறானுங்க.
ஆ
வாடகை நீ கட்ட முடியல வீட்டை காலி பண்ணிடுறான்ட்டான் சொல்லிட்டான்.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
வாடகை வர வரைக்கும் தான் வீடு சொந்தமா விடுவாங்க.
ஆமா, ஆ போனா வீட்டை காலி பண்றேன்ட்டானோ.
வாடகை கொடுக்கல எடுத்து போட வெளியிடுவாங்க.
ஆ
சரி, நானும் போய் எப்படி 12 மாசம் ஆகுங்க, ஒரு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோ.
12 மாசம் தான் ஒரு வருஷம்
ஆகுது.
தெரியும், நான் வாடகை கட்டலைங்க.
சொல்லி வாடகை கட்டல.
போய் ஒரு வருஷம் ஆச்சு, வாடகை கொடுக்கல, உனக்கு சும்மா விட்டாங்க.
ஆமா, என்ன பண்ண அவன் தான் முதல்ல சொன்னான்.
என்ன சொன்னா?
என்ன சொன்னான்னு சொல்லு.
கீழே இருக்கிற இடத்துல
வீட்டுல நான் இருக்கிறேன், மேல இருக்கிறேன்,
கீழ் வீட்டுல நான் இருக்கிறேன்,
மேல் வீட்டுல நீ இருறா, மாசமானா பணம் கொடுத்துட்றா எனக்கு.
இல்லைன்னா வீட்டை காலி பண்றாங்க.
மாசம் மாசம் எனக்கு பணம் கொடுத்துட்றா, மாசமானா பணம் கொடுத்துட்றான்.
ஆமா, இல்லைன்னா வீட்டை காலி பண்றான்னு சொன்னா நேரா போன வெடி மருந்து வாங்கிட்டு வந்தா வீட்டுல வச்சு டமால் வச்சுட்டு வீடு காலி பண்ணிட்டான்.
நீ கொடுத்துட்டு போக வேண்டியதானே? ஆமா
வேற என்ன பண்ண சொல்ற? வீட்டை காலி பண்ணியா? அவன் சொன்ன வார்த்தை எப்படி இருக்குது?
ஏண்டா அவன் வீட்டை காலி பண்ண சொல்றது உன்ன.
அதனால தான் வீட்டையே காலி பண்ணிட்டான்.
எவனா கடவுளை வாங்கி செத்து வீடு கட்டி வச்சிருப்பான், நீ வெடி மருந்து வாங்கி வச்சு வீட்டை காலி பண்ண.
பூவரசி, இப்ப நான் சொல்லிட்டேமா, இந்த மேடையில இருந்து நீ காலியா பார்க்கலாம்.
யாரு எனக்கு வெடி மருந்து வச்சிருவோம், நாடியே காலியா பா.
என்ன வச்சிருப்பா இது?
சொல்ற கம்யூனிட்டி இல்ல, சொல்ற கம்யூனிட்டி தெளிவா சொல்லிடுவோம்.
ஆமா,
ஏ வாடகை உன்னால கட்ட முடியலன்னா வீட்டு விட்டு வெளியே போறான்னு சொல்லிடுவோம்.
வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். ஆமா, அதனால நீ வெடி மருந்து
அவன் வீட்டை காலி பண்றான்னா அதனால தான் வெடி மருந்து வச்சு வீட்டை காலி பண்ணிட்டேன். அதனால தான் சொல்றேன்.
அப்படி தவிர கூட என் வீட்டு பக்கம் நீ வந்துடாது.
ஏன் உன் வீடு காலி பண்ணி போனானே?
வாடாடா சாமி, இருக்கிற வீடா போதும் எனக்கு.
சரி ஓய்,
இருக்கிற 3 வீட்டு காலி பண்ணி போடாத.
என்ன
காலியா.
என்னாச்சு? செங்கால் தூணு வர்றான். ஐயா
உன்னை காலி பண்ணுறதுக்கு.
காலி பண்ணிடுறோம், உன் வீட்டை காலி பண்ணிடுறோம்.
டேய், நாட்டு மக்களுக்கு எதிர் குறை இருக்கிறதா?
ஏன் ஒரு இடத்துல குறை கிடையாது, மொத்தம் ஜிலேபி கண்ட கோசமா தான்.
அச்சா
நீ தானே சொன்ன ஒரு நாட்டு மக்கள்லாம் குறையா கிடையாதுன்னு கேட்டா, அதனால தான் குறை.
என்ன சொல்ற? நாட்டு மக்களுக்கு எதிர் குறை இருக்கிறதா?
ஓ குறையா?
குறை அத்தை விட்டா
சாமி அங்கேருந்து பிடிச்சி சாமி
அத்தை விட்டா
கம்மி நீ போடக்கூடாது.
திருப்பி போற போறா.
ஏண்டா
சரி,
நாட்டு மக்களுக்கு குறை என்றால்
ஆமாங்க, தாங்காத மனம் தாங்கலாம் செத்து போடணும்.
என் மனம் தாங்காது. ஆகையால யாரு
யார் சாவணும்?
ஏன் மனசு தாங்கலாம் வேற என்ன பண்றது?
நானா சாவணும்?
அங்க தான் அச்சிங்க
நான் இறந்து விட்டால் நாட்டு மக்கள் கதி என்ன ஆகுது?
ஆமாங்க, ஏய் சரிங்க, ஆமாங்க,
இந்த நாட்டு மக்களை கண்ணும் கருத்தோடு பார்ப்பேன், கண் இமை காப்பது போல்.
அப்படி காக்க வேண்டாம்.
ஓகே, ஏ ஆமாங்க, ஏ என்னங்க குறா?
இருந்தாலும் நீ வர காலதாமதமாயிடுச்சு. நாட்டு மக்களுக்கு குறையில்லை, என் மனதில் பெருத்து குறையடா.
குறை இருக்கிறது.
என்ன என்ன சொல்லுங்க.
என்ன தெரியுமா?
என் மகளை வளர்ந்து விட்டால், வாலிப எழுதி விட்டால், என் மகளுக்கு நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து
ஆ ஆ
திருமணம் செய்ய வேண்டும் என்று
திருமணம் செய்யணும்.
நான் ஆவலோடு இருக்கிறேன்.
ஆ ஆமாங்க.
அந்த குறை எப்போது தீரும் என்று காத்திருக்கிறேன்.
மலரோடு சென்று என் மகளை பார்க்க வேண்டாம்.
பார்க்கலாமா?
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அப்பா அப்பா.
மகள் உனக்காகவே மலரை நான்
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மகள் உனக்காகவே மலரை நான்
நான் பணியே வந்தேன்.
மனம் என்ன குணம் என்ன பதிப்பார் நீ வந்த முகம் எனக்கு பதித்த
சந்தோஷமே. ஆ வள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
உங்கள் மனம் போலவே நம் குலமாகவே,
உங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே.
உங்கள் மனம் போலவே எங்கள் குலமாகவே, வாதே மதை நான் பணியே வந்தேன்,
வாதேவதை நான் பணியே வந்தேன்.
வாதே மதை நான் பணியே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன
சந்தோஷமே. ஆ மள்ளை முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அப்பா, தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அப்பா.
அப்பா, பொற்பாத பொற்பிட செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உன்னுடைய மகள் சந்திரமதியை மனதார வாழ்த்துங்கள்
சந்திரமதி, மனம்போல் வாழ்ந்திருப்பாய் மகளே.
அப்பா.
ஏண்டா இங்க வா.
சாமி நாங்க
பொண்ணு என்ன பண்ணிக்கிற, நீ என்ன பண்ணிக்கிற?
ஏன் நான் நீரோட்டம் மாத்தங்கிறேன்னா நீரோட்டம் மாத்தங்கிறேன்.
எங்க இப்ப யாருன்னா இங்க போர் போட போறாங்க?
ஏன் ஊர்ல தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க.
அதனால
நான் நீரோட்டம் பார்த்து ஸ்பெஷலிஸ்ட் நான்.
நீ
ஆமா.
நீரோட்டம் பார்க்கிறவங்க எப்படியே நீரோட்டம் பார்க்கிறவங்க முழு தேங்காய் வச்சுதான் பார்ப்பாங்க.
ஆ நீரோட்டம் பாக்குறேங்க. ஆமா, அதெல்லாம் அந்த காலம்.
உடஞ்ச தேங்காய் வச்சு நீரோட்டம் பார்த்தா அது என்னது?
ஏங்க, அது இது வேற நீரோட்டம் இது.
என்ன நீரோட்டம்?
ஆமாங்க.
எங்க இருக்குது நீரோட்டம்?
இப்ப பாரு, ஆடுதா பாக்குறியா?
எப்படி? எங்க?
நீங்க நீரோட்டம் இல்ல, நீங்க உட்காராங்க.
இல்ல. சரி.
இங்க இருக்குதா நீரோட்டம்?
ஆமா.
கிடையாது.
இல்ல.
பாரு, ஆடுது பாரு. இங்க நீரோட்டம் நீரோட்டம்
எங்க நீரோட்டம் இருக்குது?
எங்க இருக்குது நீரோட்டம்?
இல்ல. இது என்ன தபால் போட்டியா? அது தபால் போடுற கதையா போடுறாங்க பாருங்க. தபால் போடுற கதையா இருக்குதுங்க.
என்ன படியாத?
என்னது கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்குவாதம், இலைப்பிள்ளை வாதம், தீக்காய தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. எஸ் சீனிவாசன், பிபிடி என்ஏஏகேபி, கசர்கஸ் தீசோ தரப்பு, ஆகாஷ் கிளினிக் நம்பர் 105, நவீன் நாயக தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், போலூர் ரோட், சேத்பட், 404181253168. எவனா ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் சீட்டு போலுக்குது.
டேய் போடா.
நான் என்ன பண்றது?
போர் சார், 10 நாள் தொண்டை கட்டி ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
தொண்டை கட்டிக்கிறா, கைத்து மேல தூக்கு, தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கு.
தொண்டை கடிக்குது வரவருக்கு.
அதனால
சச்சு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க. சச்சு மாத்திரை சாப்பிடுங்க.
கிச்ச மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்க சொல்லுவாங்க.
ஆராச்சி, இது எப்ப மாத்தினாக்கா? எனக்கு தெரியாத மாத்திட்டு இருக்கிறாங்க.
டேய், எனக்குள்ள ஒரு குறை இருக்குதுடா.
சரி சரி, நாங்க ஒண்ணுன்னா கூட சரி விடு, கண்ணு முடிஞ்சா மாத்திக்கலாம், விடு மாத்திக்கலாம்.
கண்ணு தானே கொஞ்சம் மக்களா தெரியுது. மாத்திக்கலாம்.
ஓ ஆமாங்க, பேசு பேசு.
டேய், என் மகன் வந்திருக்கிறான். என் மகனிடம் பேச வேண்டாம். அமைதியாரு.
சந்திரமதி, எப்போது
அப்பா, மங்காத தீபமால் சிங்கார சிம்மாசனத்தில் வீட்டிருக்கும் மக்களுடைய குறையத்திற்கு எனது தந்தையே மகளை அந்த காரணம் சொல்லுங்கப்பா.
காரணம் இருக்கிறதா? நீ இப்போ எப்படி இருந்தாய்? சின்ன சிறு குழந்தையாக இருந்தாய், ஓடி ஆடி விளையாடினாய். டேய், மகள் விளையாட்டு விட்டு விட்டேன். இப்போ ஒரு கன்னிப்பருவம் நீக்கி மங்கை பருவம் ஏற்றிருக்கிறாய். கால காலத்தில் உனக்கு ஒரு திருமணம் செய்து பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமா.
இந்த அப்பா காசு இருக்காதா?
தந்தையே, கற்புத்த மேகம் போலவும் காற்று இல்லா கடல் போலவும் பார்த்திருந்த களம் போலவும் அமைதியாக இருக்க வேண்டிய நீங்கள் இன்று ஆனந்தமாக இருப்பதற்கு காரணம் எனக்கு திருமணம்.
திருமணம்.
அப்ப ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் 7 பருவங்கள் என்று உரைத்திருக்கிறார்கள்.
ஆமா,
பேதை, பெருமை, மங்கை, மனத்தை, அறிவை, தெரிவை, பேரிடம் என்று உரைத்திருக்கிறார்கள்.
உண்மை.
அப்படி இருக்கின்ற பொழுது காலா காலத்தில் எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
சைலண்ட்.
ஆமா.
அப்பா, திருமணத்திற்கு சம்மதம்.
அப்படியா?
அப்படி என்றால் நீ சென்று காத்திரு, மாப்பிள்ளை பார்த்து விட்டு பிறகு அழைக்கின்றேன்.
ஆமா தந்தையே.
ஆகட்டும்
யாருங்க?
சாமி, சொல்லுங்க ஐயா.
இத்தனை நாட்களாக திருமணம் வேண்டாம் என்று என் மகளானவர் இப்போ திருமணத்துக்கு சமம் சொல்லி விட்டார்.
ஆமா. ஏ ஆ ஆகட்டும், ஆகட்டும் ஐயா.
அனைத்து நாட்டிற்கு லிகிதம் அனுப்பிவிடு. அனைத்து நாட்டு இளவரசரையும் சுயவரத்தில் கலந்து கொள்ளுமாறு உத்தரவு.